மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களே, உங்களை பற்றி உங்களுக்கே தெரியாத சில விஷயங்களை இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி அன்பர்களே, இப்போ உங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சிக்க இன்னொரு மீனராசி அன்பர்களுக்கு கூட தெரியாது. காரணம் என்னன்னா, மனசுல அவ்வளவு வருத்தங்கள், வலி வேதனைகள் அதிகம். வாழ்க்கையில அடி வாங்குறதுக்குன்னே ஒரு ஜென்மம் எடுத்த அளவுக்கு மீனராசி அன்பர்களுக்கு பிரச்சனை அதிகமா இருக்கும். தோல்விகள் அப்படிங்கிறது இல்ல, தோல்வி அடைய செய்யறது தான். நம்மளா ஒரு விஷயத்துல தோக்குறோம்னா அதை ஒத்துக்கலாம். யாரோ ஒருவரின் சந்தோஷத்துக்காக, யாரோ ஒருவரின் நன்மைக்காக, யாரோ ஒருத்தவங்க சந்தோஷப்படணும் அப்படின்றதுக்காக நம்ம தோக்குறோம்னா அது எவ்வளோ கஷ்டமா இருக்கும். மனசளவுலையும் சரி, துரோகம் யாருக்குமே செய்யலை அப்படின்னாலுமே உடல் அளவிலும் பிரச்சனைகள் அதிகமா சந்திக்கக்கூடிய ராசி இந்த மீனராசி. இவங்களை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து வாழக்கூடியவங்க. அதே நேரத்துல கோவம்னு வந்துட்டா இறங்கி போய் பிரச்சனை பண்ணுவாங்க. குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், நல்ல ஞானமும் நிலையான கருத்தும் உடையவர்கள். உட்கார்ந்து யோசிச்சு தெளிவா செயல்படணும்னு நினைச்சா கூட சில விஷயத்துல அவங்களையும் மீறி பிரச்சனை வந்துருது. அவங்கள மீறி ஒரு பிரச்சனை போகும்பொழுதுதான் நாம கரெக்டான ரூட்ல போறோமா இல்ல தப்பான ரூட்ல போறோமா, இவங்களை நம்ம நம்பினது கரெக்டா அப்படின்ற சிந்தனையே வர ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புத பகவான் உங்களுக்கு நீச்சம், சுக்கிர பகவான் உச்சம். அப்போ நீச்சம் என்ன பண்ணும்னு நினைச்சீங்கன்னா, ஒருத்தவங்களை கண்மூடித்தனமா நம்பிடுவாங்க. அவங்க நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சு கூட அவங்க கிட்ட பழகிடுவாங்க. அவங்க நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுமே அவங்களுடைய நட்புக்காக ஏங்குவாங்க. வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில எல்லாத்தையும் விட்டு கொடுத்து குடும்பத்தை காப்பாத்தி போயிட்டு இருக்கோம்னு தெரியாமலேயே குடும்பத்துக்காக உழைக்கிறவங்க யாருன்னா இந்த மீனராசி அன்பர்கள் தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் பல வகையில குடும்பத்தின் நன்மைக்காகவும் சமுதாயத்தின் நன்மைக்காகவும் உழைப்பாங்க. இப்போ ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிக்கிறாங்க, அந்த டெக்னாலஜி ரொம்ப உபயோகமா இருக்கு, இதனால 10 பேர் சந்தோஷம் அடைகிறாங்கன்னா அதை கண்டுபிடிக்க முக்கிய காரணமாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய உதவி, அடுத்தவங்களுக்கு உதவணும், அடுத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், யார் மனசுல எந்த விஷயம் இருந்தாலுமே அதை வெளிப்படுத்தி காட்டணும். ஒருத்தவங்களுக்கு நம்ம சண்டை போட்டாங்க, நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்க, நம்மளை காயப்படுத்திட்டாங்க அப்படின்றத விட அவங்களுக்காக உறுதுணையா இருந்து அவங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய நபர் யாருன்னா இந்த மீனராசி அன்பர்கள் தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், பர்சனல் லைஃபா இருக்கட்டும், ஏன் அவங்களுடைய எல்லாத்துலயுமே போட்டி போட்டு போட்டி போட்டு தான் மேல வருவாங்களே தவிர சர சர சரன்னு மேல வர மாதிரி இருக்கவே இருக்காது. இவங்க நெஜத்துலயும் நல்லவங்க தான். இப்போ காலபுருஷத்தின் தத்துவத்தின்படி 12வது ராசியோ அதே மாதிரி தனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து லைன்ல லாஸ்டா போய் நின்று ஒண்ணுமே தெரியாத மாதிரி வேடிக்கை பார்க்கக்கூடிய ராசி தான் இந்த மீன ராசி. குடும்பத்துல ஒரு மீன ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா நம்ம தைரியமா எந்த ஒரு பிரச்சனையுமே சந்திக்கலாம். காரணம் என்னன்னா இவங்க நமக்காக கூட உறுதுணையா நிப்பாங்க. அதே நேரத்துல நம்ம சந்தோஷப்படுறதையும் வேடிக்கை பார்ப்பாங்கன்றத தெளிவா சொல்லலாம். மீனராசி அன்பர்களே, மனசுல ஒரு சின்ன வலியை கூட தாங்க முடியாதவர்கள் நீங்க. அன்புன்ற ஆயுதத்தால உங்களை அடிக்கும் பொழுது அந்த வலியை தாங்குறீங்க பாருங்க, அதுதான் உங்களுக்கு ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம். அதே நேரத்துல மனசளவுல கஷ்டம் அப்படிங்கிறது யாருக்குமே கொடுக்காத நீங்க உங்களை சுத்தி உள்ளவங்களாம் உங்களை கஷ்டப்படுத்தும் பொழுது வாழ்க்கைனா என்ன, எவ்வளவு தூரம் நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்றத ஒரு விஷயத்த லேட்டா தான் தெரிஞ்சுப்பீங்க. உங்களுக்கு என்னைக்குமே பணம்ன்றது பிரச்சனை கிடையாது. ஆனா ரீசன் காரணமா பணம்னா என்ன, அந்த பணம் வந்து ஒருத்தவங்க கிட்ட நம்ம போய் கேட்கும் பொழுது அவங்களுடைய சுயரூபம் எப்படி இருக்கு, அதே நேரத்துல திருமணம் அப்படிங்கிற வாழ்க்கைனா என்ன, ஒரு அவசர காலகட்டத்துல நமக்கு யார் உதவி செய்யறாங்க, யார் உதவி செய்ய மாட்றாங்க, உண்மையான நபர்கள் யாரு, போலியான நபர்கள் யாரு, இவ்வளவு நாளா நம்மளை ஏமாத்துனது இவங்க தானா, இது தெரியாம இவங்க கூட பழகிட்டோமே நினைக்கிறீங்க பாருங்க, இதுதாங்க வாழ்க்கை. இப்போ மீனராசி அன்பர்களே, வாழ்க்கையில விட்டு கொடுத்து வாழ்ந்து நம்ம புண்ணியம் பெற போறோம் அப்படின்றத விட நம்ம மனசுல பட்டதை வெளிப்படையா சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துட்டு போறது ரொம்ப பெஸ்ட்னு சொல்லலாம். உடல் உறுதி ரொம்பவே உங்களுக்கு அதிகம். ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை, எனக்கு உடம்பு முடியல அப்படின்னும் பொழுது கூட என்னால செய்ய முடியலன்னா கூட நீங்க போய் செய்வீங்க பாருங்க, நீங்க தான் பெஸ்ட். கடைசியா ஒரு விஷயம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் நம்மளுக்கு இப்ப ஏழரை சனி நடக்குது அப்படின்ற ஒரு பயம் இருந்தாலுமே லாபஸ்தானாதிபதி உங்களுடைய விரயஸ்தானாதிபதி சனி பகவான் தான். அதே நேரத்துல சனி பகவான் கெடுதல் பண்ணுவாரு அப்படிங்கிறத விட வாழ்க்கையில நிறைய புரிய வைப்பாரு அப்படிங்கிறது தான் உண்மை. மீனராசி அன்பர்களை பத்தி உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள். இப்போ மீனராசி அன்பர்களே, இந்த 2025 இந்த வருடம் முடிவதற்குள்ள நீங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலுமே சரி, உங்களுடைய தோழி இல்ல மனைவி, உங்களுடைய அம்மா யாரா இருந்தாலும் பரவாயில்ல, 3 நபருக்கு வெள்ளிக்கிழமை மாலையில பூ வாங்கி கொடுங்க. இந்த வருடம் முடிவதற்குள்ள வாங்கி கொடுங்க. நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்ல எனக்கு யாருமே தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய உங்களுக்கு பிடிச்ச அம்மன் கோவில், உங்க வீட்டு பக்கத்துல இருக்க அம்மன் கோவிலுக்கு நீங்க பூ வாங்கி கொடுங்க. பெண்ணாக இருக்கும் பொழுது நீங்களும் தலையில பூ வாங்கி வச்சுக்கோங்க. ஆணாக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச தோழிகள், அம்மா, இது மாதிரி யாருக்காச்சும் பூ வாங்கி கொடுங்க. நீங்க என்ன வேண்டிட்டு நீங்க வாங்கி கொடுக்குறீங்களோ அந்த வேண்டுதல் கண்டிப்பா உங்களுக்கு 100% நிறைவேறுங்க. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், நீங்க வந்து ரேவதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், எந்த நட்சத்திரத்துல எந்த பாதமா இருந்தாலும் சரி, குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்துல சூரிய பகவான் உச்சம், சனி பகவான் நீச்சம், செவ்வாய் பகவானுடைய வீடு. அப்போ உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சில நேரத்துல உங்களுக்கே எதிர்ப்பா மாறும். அதே நேரத்துல வீட்டுல இருக்கவங்க கூடிய உடல் நலத்துக்காக நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி உழைக்கிற மாதிரி தான் உங்க வாழ்க்கை இருக்கும். 3ஆம் வீடு முயற்சி ஸ்தானம், சுக்கிர பகவான் வீடு, சந்திர பகவான் உச்சம். அப்போ இந்த மூன்றாம் வீடு அப்படின்னும் பொழுது எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் சரி, வாழ்க்கையில இந்த அளவுக்கு முயற்சி செய்ய முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டுனா அது மீனராசி தான். ஏன்னா நம்ம ஆசைப்பட்ட பொருள் நேர்மையான வழியில அடையலான்னு சொல்லிட்டு போராடினா கூட அது கிடைக்காது. என்னைக்கு நீங்க தப்பான வழியில போறீங்களோ, எப்போ ஒரு விஷயம் இது எனக்கு வேணான்னு ஒதுக்குறீங்களோ, எப்போ அது மீதான ஆசையை குறைக்கிறீங்களோ அப்பதான் அது உங்களை தேடி வரும். அப்போ ஒரு விஷயம் வந்து நம்ம கரெக்டா தான் இருக்குமா, நம்ம தப்பு செஞ்சாதான் நம்ம வாழ்க்கை கரெக்டா இருக்குமா அப்படின்ற வாழ்க்கை ஒரு சிந்தனை உங்களுக்கு வந்துடும். நான்காம் வீட்டு அதிபதி உங்களுக்கு புத பகவான். சந்தோஷம், துக்கம் இதெல்லாம் தாண்டி வாழ்க்கையில ஒரு தெளிவான ஒரு நடைமுறை மீனராசிக்காரங்க வச்சிருப்பாங்க. இப்படிதான் வாழணும், இதுதான் கரெக்டு, இந்த மாதிரிதான் நம்ம இருக்கணும், இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதை விட தாயின் மீது மிகப்பெரிய பற்று வைத்திருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் சரி தப்பு அப்படிங்கிறத தாண்டி நிறைய மைனஸை வந்து கடந்து வந்திருப்பாங்க. ஸோ தாயின் மீது எந்த ஒரு விஷயம் எவ்வளோ கோவம் இருந்தாலும் விட்டு கொடுக்காம வாழ்றவங்க இந்த மீனராசி அன்பர்கள் தான். பிள்ளைகள் கிட்டேயும் ஒரு அன்பு அதிகமா இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கைக்காக நிறைய விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஐந்தாம் வீட்டு அதிபதி சந்திரன். குலதெய்வ அருள் அதிகமா எதிர்பார்ப்பாங்க. குலதெய்வத்து மேல ஒரு பயம் உள்ளுக்குள்ள இருக்கும். அதே நேரத்துல குரு பகவானின் அமைப்பு உச்சமாகவும் செவ்வாய் பகவானின் அமைப்பு நீச்சமாகவும் இருக்கிறதால இவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு ஃப்ரீ அட்வைஸ் பண்ற மாதிரி இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு நிறைய விஷயத்த சொல்லி கொடுக்கணும்னு யோசிப்பாங்க. அதே நேரத்துல தன்னுடைய உடல் மேல ஒரு அக்கறை வந்து கம்மியா இருக்கும். மறைமுக எதிரிகள் கண்டிப்பா இவங்களுக்கு இருப்பாங்க. வேலை செய்யற இடத்துலயும் சரி, இவங்க எந்த லெவலுக்கு மேல போனாலுமே இவங்களுடைய வளர்ச்சிக்கு கண்டிப்பா ஒரு எதிர்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஏழாம் வீட்டு அதிபதி கலஸ்திரஸ்தானாதிபதி உங்களுக்கு புதன். நாலாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதியும் ஒரே மாதிரி இருக்கிறதால திருமண வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பா இருக்கும். பிடிச்சி வாழணும், கனவுப்படி வாழணும், எதிர்பார்த்து வாழணும், நிறைய விஷயம் யோசிப்பாங்க. சுக்கிர பகவான் நீச்சம், புத பகவான் நீச்சம். அப்போ இப்போ இமயமலை மேல இருக்க மாதிரி இருக்கும், நதியில ஓடுற மாதிரி இருக்கும். ஆனா எதிர்பார்ப்பு ரொம்ப மோசமா இருக்கும். நம்ம வந்து எதிர்பார்த்து அதுல ஏமாற்றம் அடைந்து கிடைக்கிறத வச்சு வாழ்றதுதான் இந்த மீனராசி அன்பர்களின் வாழ்க்கையா இருக்கும். எட்டாம் வீட்டு அதிபதி அஷ்டமஸ்தானாதிபதி உங்களுக்கு சுக்கிரன். அப்போ ஆசைப்படுறது தப்பா, நம்ம எதிர்பார்ப்பது இவ்வளோ பெரிய மோசமான விளைப்பை எதிர்பார்க்குமா? இப்போ லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்க, இவங்க ஆசைப்படுறாங்க, எதிர்பார்க்கறாங்க, எல்லாமே தோல்வி, எது எடுத்தாலும் பிரச்சனை, எதுலையுமே நிம்மதி இல்லை, எல்லாத்துலயும் மனசங்கடம்னும் பொழுது எப்படிங்க வாழ்க்கை நிம்மதியா இருக்கும்? அந்த மாதிரி ஒரு வருத்தமும் வேதனையும் அதிகமா இருக்கக்கூடிய வாழ்க்கையில மனசு உடைஞ்சு போய் இருப்பாங்க. தெளிவு தன்னம்பிக்கை ரொம்ப லேட்டா தான் கிடைக்கும். இருந்தாலும் காலப்போக்குல என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறிடும் அப்படின்ற நம்பிக்கையோடு டிராவல் பண்ணுவாங்க இந்த மீனராசி அன்பர்கள். இவங்களின் ஒன்பதாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான். ஸோ தந்தையின் மீது ஒரு பற்றும் ஒரு ஆசையும் தந்தையின் உடல் நலத்துல ஒரு அக்கறையும் அதிகமாகவே இருக்கும். பத்தாம் வீட்டு அதிபதி குரு. பிசினஸ் பண்ணக்கூடிய அமைப்பு ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் உண்டு. அதுலயும் ரியல் எஸ்டேட் பண்றது ரொம்ப பெஸ்ட்டு. நீங்க உணவுத்துறை, அதாவது உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்க பிசினஸ் பண்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இருக்கும். நீங்க யாருக்கும் எந்த விஷயத்துலயும் பயப்படாம நேர்மையா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப பிரகாசமா இருக்குங்க.
உங்களுக்கு 12ஆம் வீட்டு அதிபதி லாபஸ்தான அதிபதி சனி பகவான், செவ்வாய் உச்சம், குரு நீச்சம். அப்போ நம்ம அடுத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த செய்யறோம், அடுத்தவங்களை நம்ம புரிஞ்சுக்கிறோம், அடுத்தவங்க நம்மளை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே கூடாது. நான் நல்லவனா இருக்கேன், அவங்க எனக்கு நல்லவனா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்க உங்களே ஏமாத்திடுவாங்க. இப்போ நான் 10,000 நான் கடன் கொடுத்துருக்கேன், திரும்ப எனக்கு 11,000 திருப்பி கொடுத்துருவாங்கன்னு நினைச்சீங்கன்னா 5,000 ரூபாய் கூட கொடுக்க மாட்டாங்க. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஏமாறுவீங்க. இதுதான் வந்து உங்களுடைய ஜாதக அமைப்பு. முடிஞ்ச வரைக்கும் நேர்மையா இருங்க. சில பேர்கிட்ட கராரா இருங்க, கரெக்டா இருங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்க மனசுல ஒரு பிரச்சனை இருந்தாலுமே அதை மனசுல அடக்கிக்கிட்டு நேர்மையா இருந்துட்டு உங்களுடைய எதிர்களை இருக்கக்கூடியவங்களுக்கு, உங்களுடைய ஆப்போசிட்டா இருக்கவங்க கிட்ட நீங்க கரெக்டா இருங்க. உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இல்ல நான் அப்படி இருக்க மாட்டேன், என் குடும்பத்துக்காக தான் வாழ்வேன், என் அண்ணன் தம்பிக்காக தான் நான் வாழ்வேன், எனக்கு தெரிஞ்சவங்களுக்காக தான் வாழ்வேன், என்கிட்ட காசு இருக்கு, பணம் இருக்கு, என்னை ஏமாத்தினா போதும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஆயுதமே தேவையில்ல. அன்புன்னு இருந்தா உங்களை ஏமாத்திரலாம், கஷ்டப்படுத்திடலாம், காயப்படுத்திடலாம். இப்போ ரெண்டு விஷயம் தான், நீங்க முன்னேறணும்னா அடுத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்லாம இருங்க. இப்போ அடுத்து என்னன்னா, நீங்க முன்னேறணும்னா அடுத்தவங்களை பத்தி கவலைப்படக்கூடாது. இதுவும் ஒரு விஷயம். நீங்க உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைங்க, அடுத்தவங்களை பத்தி யோசிக்காதீங்க. இந்த பதிவு மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.